வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. Donald Trump அவர்களுடைய டாரிஃப் எஃபெக்ட்க்கு அப்புறமா பல உலக நாடுகளில் பல பெரிய மாற்றங்கள் வந்ததை நம்ம பார்க்குறோம். ஆனால் முக்கியமாக டார்கெட் பண்ணது சீனாவை. ஸோ சைனாக்கு யூஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாரிஃப் வார் நடந்துட்டு இருக்கு. இவங்க ம- அவங்க வந்து சைனா வந்து டிஸ்கஷன் டேபிளுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் சைனா அதுக்கு அதுக்கு சரிக்கு சக நிகராக நின்று, நீங்கள் டாரிஃப் போட்டால் நாங்களும் டாரிஃப் போடுறோம்னு மாற்றி மாற்றி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு புதிய ஒரு அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்காங்க சை- சீனா. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க நாட்டில இருந்து நிறைய ரேர் எர்த்னு சொல்கிற அரிதான கனிம வளங்கள் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டிஸ்ப்ரோசியம், நியோடைமியம், இந்த மாதிரி மெட்டல் இது கனிமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பயன்படுத்துகிற பெரிய முக்கியமான ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் ஆகட்டும், இல்லை எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஜெட்ஸ் ஆகட்டும், இல்லை அவங்க ரிக்வயர்ட் இந்த பவர்ஃபுல் மேக்னெட்ஸ், லேசர் மிசைல் சிஸ்டம்ஸ்க்கு ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே அவசியமான கனிம வளங்கள் இருக்குது. இது வந்து சைனாலேருந்து அதிகமாக வருது. தொண்ணூறு சதவீதம் அமெரிக்காவுக்கு சப்ளை பண்ணுறது சைனீஸாக இருக்குது. இவங்க அதையும் மொத்தமாக நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது இன்னும் வந்து அமெரிக்காவுக்கு அதிர்வலைகளை கொடுத்து இப்போ அமெரிக்கா இறங்கி வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள். நன்றி.